அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode Surya interview attend பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போகும்போது உக்காந்துட்டு இருப்பாங்க வெளியே. ஏன்னா மகன் வந்து காசு கொடுப்பா, யார்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு வெயிட் பண்ணாங்க. மாப்பிள்ளை இந்தாங்க மாப்பிள்ளை காஃபின்றாங்க. ஆ அத்தை, என்ன மாப்பிள்ளை வெளியே உட்காந்துட்டு இருக்கீங்களா, மகா வரேன்னு சொன்னால் சரி மாப்பிள்ளைன்னுவாங்க. உடனே அப்படியே நைஸாக உட்காந்துட்டு புது ஃபைலா அப்படின்வாங்க. ஆமாம் அத்தை புது ஃபைல் தான் அப்படின்றாங்க. உடனே அசாத அந்த ஃபைலில் வந்து பணத்தை வச்சுருவாங்க கோடீஸ்வரி. சரிங்க மாப்பிள்ளை பாருங்கன்ட்டு உள்ளே போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுடைய மாமனார் வந்து மாப்பிள்ளை பேப்பர் படிக்கிறீங்களா, இல்லை வேண்டாம் அப்படின்வாங்க. அப்படி இப்படின்னு பேசிட்டு அவங்களுமே பணத்தை பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் பிரபா வருவாங்க. பிரபாவுமே வந்து மாமா வெளியே உட்காந்துட்டு இருக்கீங்க இன்னும் போகலையா, போன பிரபா ஆல் the best மாமான்றாங்க. Thanks Prabha அப்படின்வாங்க. அவங்களுமே வந்து ஃபைலில் பணத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா மகா வராங்க. ஏங்க இன்னுமா நீங்கள் கிளம்பல? இல்லை மகா பணம் வேணும். பணமா? நான் அப்போவே அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அப்படியா சரின்னு ஃபைலை எடுக்கிறாங்க. பணம் ஓடுது. ஏங்க பணம் இல்லைன்னு சொன்னீங்க மகா, உண்மையாகவே இந்த பணம் எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேக்கெட்டில் பார்க்குறாங்க, இதுலேயும் பணம் இருக்கேன்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அத்தை மாமா பிரபா வந்தாங்க, அவங்க தான் இதை வச்சுட்டு போயிருப்பாங்க போலன்றாங்க. உடனே வந்து இவ்வளோ அன்பான குடும்பத்தை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சூர்யா கவலையப்படாதீங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலை கண்டிப்பாக மாறும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகா இருந்துட்டு சரி கிளம்புறீங்களா? ஆமாம் எல்லாரும் அவங்கவுங்க பங்கு கொடுத்தாங்க, நீ என்ன கொடுத்த, நான் என்ன கொடுக்கணும்? சூர்யா ரொம்ப தான் குறும்பு போங்க அப்படின்னுவாங்க. மகா அங்கே பாருன்னு சொல்லி முத்தம் கொடுத்துருவாங்க. சரி மகா போயிட்டு வரேன். சரிங்க சூர்யா ஆல் the பெஸ்ட்டுன்றாங்க. Thanks மகான்ட்டு எல்லா இடத்துலையுமே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. அங்கே எல்லாம் அவங்களுடைய இப்போ ஐடியாஸ் எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு ஃபைலை விட்டு போயிருப்பாங்க. சூர்யா எடுக்கலான்னு வரும்போது சார் அவர் யார் தெரியுமா, இப்போ அவர் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க தெரியுமான்ட்டு சூர்யா பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. சும்மா பிளானை கேட்டுக்கிட்டியா, அவங்ககிட்ட போய் நான் ஏன் அந்த ஆர்டர் கொடுக்க போகிறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. சரின்றாங்க. வாங்க ஃபைலை விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு சூர்யா ரொம்ப கோவத்தோடு போகிறாங்க. எல்லா இடத்துலையுமே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. ஆனால் ஐடியாஸை கேட்டுட்டு எல்லாருமே நோ சொல்லிடுறாங்க. சூர்யா அதனால ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. வீட்டில் எல்லாம் நம்பிக்கையோடு இருப்பாங்க, நான் வீட்டில் போய் என்ன பதிலை சொல்லுவேன் அப்படின்ட்டு சூர்யா ஏக்கத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மகா தூங்கிட்டு இருக்கும் போது இங்கே ரொம்ப கவலையோடு இருக்காங்க சூர்யா. உடனே என்னாச்சு சூர்யா, ஏன் தூங்காது இருக்கீங்க? இல்லை மகா, எல்லா விஷயத்தையும் நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது, எனக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாக போய்கிட்டோன்னு அட்வைஸ் பண்ணி தூங்க வைக்கிறாங்க. அடுத்த நாள் பிரபா வந்து பைக் வண்டி சாவி கொடுக்குறாங்க. மாமா உங்கள் வண்டி ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் தயவு பண்ணிக்கோங்கன்றாங்க. எங்கள் இந்த குடும்பம் வந்து என் மேலே எவ்வளோ அன்பும் பாசத்தோடு இருக்காங்கன்ட்டு சூர்யா எல்லா விஷயங்களையும் நினச்சி ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாரையும் ஆளை வர வச்சுருப்பாங்க. என்ன விஷயம், எதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு இருக்க, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குன்ட்டு அவங்களுடைய பிளான் சொல்லுவோம். இது சூப்பராக இருக்குது இந்த ஐடியான்ட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.